வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி இருபது வியாழக்கிழமை மாலை நிலவர ஆய்வறிக்கை. வானிலை அமைப்பு: காற்று சுழற்சி சுமத்ரா தீவு பகுதியிலிருந்து நகரத் தொடங்கியது. இலங்கையை இருபத்தி மூன்றாம் தேதி அடைந்து இலங்கைக்கு இருபத்தி நான்காம் தேதியிலிருந்து மழை பொழிவு தொடக்குவது உறுதி. இருபத்தி ஐந்தாம் தேதி இலங்கையின் பரவலாக மழைப்பொழிவு தொடங்கிவிடும். இருபத்தி ஆறாம் தேதி கோடியக்கரை முனை மற்றும் ராமேஸ்வரம் தனுஷ்கோடி பகுதிகள் மழை தொடங்கிவிடும். இருபத்தி ஏழாம் தேதி டெல்டா மாவட்டங்களின் கடலோர பகுதிகள், தென் மாவட்டங்களின் கடலோர பகுதிகள் மற்றும் தென் மாவட்டங்களின் தென்கோடி பகுதிகள், மேற்கு தொடர்ச்சி மலை தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி தென்கோடி பகுதி இருபத்தி ஆறாம் தேதி மழை உறுதியாகி இருக்கிறது. இருபத்தி ஏழாம் தேதி இன்னும் கொஞ்சம், அதாவது இருபத்தி ஏழாம் தேதி இன்னும் கொஞ்சம் உள்ளே, இருபத்தி எட்டாம் தேதி ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்குமே மழை பொழிவு காணப்படுகிறது, எதிர்பார்க்கப்படுகிறது. பிப்ரவரி இருபத்தி எட்டு மார்ச் ஒன்று ரெண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறாம் தேதி வரைக்கும் கூட மழை வாய்ப்பு இருக்கிறது. பத்து நாட்களுக்கு கோடையில் ஒரு மழைக்காலம். நம்ப மாட்டீர்கள். அறிக்கை எதுவும் உங்களுக்கு கிடைக்க பெறவில்லை. வானிலை ஆய்வு நிறுவனத்திலிருந்து வந்து கொண்டிருப்பது எல்லாமே அனல் காற்று வெப்பம் என்றும் சராசரிக்கு மூன்று டிகிரி வெப்பம் உயர்ந்திருக்கும் என்ற தகவல் மட்டுமே கிடைத்துக் கொண்டிருக்கிறது. ஊடகங்கள் இதை அறிவித்தால்தான் நீங்கள் அறிவீர்கள், உங்களுடைய செயல்பாட்டில் இறங்குவீர்கள் என்று நினைக்கிறேன். வானிலை அறிக்கையும் இன்னும் பார்க்கவில்லை. மழை உறுதி, மழை உறுதி. இருபத்தி ஆறாம் தேதிக்குள், இருபத்தி ஆறிலிருந்து மார்ச் ஆறுக்குள் முதிர்ந்த நெல் தானியங்களை முடிந்தால் அறுவடை செய்திடுங்கள். இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு மழை தீவிரமடையும் படிப்படியாக. இருபத்தி எட்டை விட மார்ச் ஒன்று இரண்டு மூன்று நான்கு தேதிகள் கனமழை காத்திருக்கிறது.
இன்றைக்கு தேதி இருபது, இன்னும் ஐந்து நாட்கள் மட்டுமே இருக்கிறது வெயிலுக்கான நாட்கள். இருபத்தி மூன்றுக்கு மேல் இருபத்தி நாலிலிருந்தே குழப்ப வானிலை, மேகமூட்ட வானிலை தோன்றும். இருபத்தி ஐந்து கூடுதல் குழப்பம் மேகமூட்டம், இருபத்தி ஆறு தூறல் மேகமூட்டம், இருபத்தி ஏழு நனைக்கும் மழை மேகமூட்டம் கடலோர மாவட்டங்கள், இருபத்தி எட்டு அனைத்து மாவட்டங்களுக்குமே மழை வாய்ப்பு. இருபத்தி எட்டு கடலோரம், டெல்டா கடலோரம், வடகடலோரம், தென் மாவட்டங்களுக்கு கனமழை வாய்ப்பு தெரிகிறது. மார்ச் ஒன்று, இரண்டு, மூன்று தேதிகளிலே உறுதி என்பதை மீண்டும் மீண்டும் அழுத்தம் திருத்தமாக ஆணித்தனமாக உறுதிப்படுத்துகிறேன். ஆக மழை பொழிவு ஒரு வாரத்திற்கு இருபத்தி ஏழிலிருந்து ஐந்தாம் தேதி வரை கண்டிப்பாக மழை இருக்கிறது. இருபத்தி ஐந்திலிருந்தே குழப்பம் தொடங்கிவிடும். ஆறாம் தேதி மார்ச் வரை இந்த வானிலை மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகள், கேரளா, கர்நாடகா வரைக்கும் மழைப்பொழிவு உண்டு என்றால் ஆந்திர பிரதேச எல்லையோர மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், கேரள எல்லையோர மாவட்டங்கள், ஒட்டுமொத்த தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், வடகடலோரம், வட உள் மாவட்டங்கள், மத்திய உள் மாவட்டங்கள் என்று அனைத்து மாவட்டங்களுக்குமே மழை வாய்ப்பு. ஒதுக்கி ஒதுக்கி பெய்தாலும் இருபத்தி ஏழாம் தேதி ஒரு குறிப்பிட்ட கடலோர பகுதிகளிலையும் இருபத்தி எட்டாம் தேதி கடலோர மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்கள் ஆங்காங்கே ஒதுக்கி பெய்தால் பெய்தாலும் இருபத்தி எட்டில் பரவலாகும். ஆறாம் தேதிக்குள் உங்களுக்கு கண்டிப்பாக ஓரிரு நாள் நல்ல மழைப்பொழிவை கொடுத்துவிடும். இன்னும் பேசுபொருளாக இருக்கிறது, தீவிர பேசுபொருளாக இருக்கிறது, விவாதங்களுக்கும் வாய்ப்பு இருக்கிறது. காரணம், இப்படிப்பட்ட ஒரு தீவிர நிகழ்வு, அதாவது கோடையில் ஒரு மழைக்காலம் போல் சென்னையில் பொழிய போகிறது. அப்ப நிச்சயமா பேசுபொருளாகிவிடும். சென்னையில் மழை பெய்தாலே அனைத்து ஊடகங்களிலுமே பெரிய அளவிலே பேசப்படும். ஒரு சென்டிமீட்டர் அரை சென்டிமீட்டர் நனைக்கும் மழை பெய்தாலே அது ஊடகங்களுக்கு பெரிய பேசுபொருளாக வந்துவிடும். பொறுத்திருந்து வாருங்கள். இந்த மாத இறுதியில மார்ச் முதல் வாரத்துல எப்படிப்பட்ட பேசுபொருளாக போகிறது இந்த மழைப்பொழிவு என்பதை. ஆகவே இப்படிப்பட்ட நான் எச்சரிக்கை உங்களுக்கு வழங்குவதற்கான காரணம், அறுவடையை விரைந்து முடித்திட வேண்டும். இதற்கு என்ன காரணம்? நிறைய இருக்கிறது. அரசு அரசுக்கு நிறைய நெல் கொள்முதலாகி இருக்கிறது. இன்னும் நிறைய அறுவடை காத்திருக்கிறது. அரசு சேமித்து வைத்திருக்கக்கூடிய தானியங்களை கூட இன்றைக்கு எதிர்பார்த்ததை விட அதிகமாக இருக்கிற காரணத்தினாலே தினசரி பர்ச்சேஸ் செய்வதை கூட கொண்டு போய் குடோனில் சேர்ப்பதற்கு கூட அந்த அதிகப்படியான கொள்முதல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இப்படியே தொடர்ந்தால், தொடர வாய்ப்பு இருக்கிற காரணத்தினால் மழையாக அமையும் போ அமையும் மழையாக மழை நாட்களாக இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து அமையும் பொழுது நீங்கள் விற்பனை செய்வதிலையும் கொண்டு போய் எடை போட்டு விற்பனை செய்வதிலையும் பிரச்சனை வரும். அவர்கள் அதை வாங்கி மூடி பாதுகாத்தல், சேமித்தல், அனுப்பி வைத்தல்லையும் பிரச்சனை ஏற்படும். ஆகவே அறுவடை செய்தலையும் பிரச்சனை ஏற்படும். ஒரே நேரத்தில் பல விவசாயிகள் போய் அறுவடை இயந்திரங்களை தேடும் பொழுது அறுவடை இயந்திரங்களுக்கு கிராக் ஏற்படும். அறுவடை இயந்திரங்களுக்கு நம்ம கொண்டு வருவதற்குள் மழை வந்துவிடும். இதெல்லாம் இருக்கிற காரணத்தினாலே வானிலை அறிய வேண்டும் என்பதற்காக திரும்ப திரும்ப உரைத்துக் கொண்டே இருந்தாலும் இதுவரை யாரும் அதை அறிந்ததாக தெரியவில்லை. பார்ப்பவர்கள் எல்லாம் இனிமேல் மழை ஒன்றும் இல்லை, இல்லை பெய்யுமா, ஜூன்ல பெய்யுமா, இனிமேல் ஜூன்ல தானே மழை, இப்படி வார்த்தைகளை பேசுகிறார்கள். ஆக தினசரி இரண்டு காலம் கடும் எச்சரிக்கை கொடுத்து கொண்டிருக்கிற நிலையில குறிப்பாக அறுவடைக்கு அச்சுறுத்தும், அறுவடைக்கு இடையூறு கொடுக்கும், அறுவடைக்கு பாதிப்பை கொடுக்கும். இறுதியில மார்ச் ஒன்று ரெண்டு மூன்று அறுவடைக்கு பாதிக்கும் மழைதான். ஆகவே இப்படிப்பட்ட மழை இருக்கிற நிலையில அறுவடையை திட்டமிட்டு முடித்தால் உங்களுடைய முதலீடு முழுமையாக கிடைக்கப்பெறும். ஆகவே அறுவடை இயந்திரங்கள் எளிதாக கிடைக்கும் பொழுது, நன்றாக வெயிலடிக்கும் பொழுது மிக நேர்த்தியாக நாம் அறுவடை செய்து நம்முடைய தானியங்களை விற்பனை செய்து முதலாக்குவது உங்களுடைய கடமையாகும். ஆக அறுவடை விவசாயிகள் முதல் திட்டமிட்டுக் கொள்ளுங்கள். அடுத்தபடியாக இருப்பது விதைப்பு. விதைப்பு பணிகளுக்கும் இடையூறு கொடுக்கும் மழை, கனமழை காத்திருக்கிறது. இருபத்தி எட்டிலிருந்து நாலாம் தேதி வரை பெய்யும் இடத்தில் வலுத்து பெய்யும். அருகருகே ஒதுக்கினாலும் ஒதுக்கி இருக்கக்கூடிய இடங்கள்ல அடுத்த அடுத்த நாட்களிலே பொழிய வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே நம்ப மறுக்கலாம், வெயில் அடிக்கிறது, பனி பொழிகிறது என்கின்ற நிலையில வானிலை அறிக்கையை கேட்காமல் அதை பொருட்படுத்தாமல் இருக்கிறீர்கள். ஆகவே கண்டிப்பாக விதைப்புக்கு கூட பாதிப்பு ஏற்படும். அது அதாவது மழை பொழிந்து ஓய்ந்த பிறகு, மழை விலகி இடைவெளி கொடுத்த பிறகு மழை பொழிவின் அந்த அந்த ஈரத்தை வைத்து நீங்கள் விதைப்பு செய்யலாம். அதற்கு முன் விதைப்பு செய்தால் கூடுதல் நீர் கிடைத்து முளைப்பு பாதிப்பு ஏற்படலாம் என்று தெரிகிறது. அதே நேரத்தில் அறுவடை செய்யும் பொழுது இருக்கக்கூடிய ஈரப்பதத்தில் விதைத்து விட்டால் நமக்கு முளைப்பு திறனுக்கு ஏற்ற ஈரம் இருக்கும் என்று நினைக்கிறேன். ஒதுக்கிவிட்டு போய்விடுமோ என்கின்ற நம் ஒரு நம்பிக்கை, ஒரு சந்தேகமும் இருக்கிறது. அதில் உங்கள் விருப்பத்துக்கு அதற்கு நான் அவர்களுக்கு விட்டுவிடுகிறேன். ஆனால் மழையை பொறுத்த வரைக்கும் ஒரு நாளாவது உங்களுக்கு அந்த மழை பொழிவு பொழிந்துவிடும். இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து இருபத்தி ஏழே வாய்ப்பு, இருபத்தி எட்டிலிருந்து உறுதி. இருபத்தி எட்டுக்கு எல்லாருக்கும் பெய்யாது, எல்லோருக்கும் பெய்யும் நாள் மார்ச் ஒன்று ரெண்டு மூன்று தேதி என்பதை நினைவில் கொள்ள வேண்டும்.
இந்த அறிக்கையை அனைத்து பணிகளுக்குமே, அதாவது எல்லோருக்கும், அதாவது பொதுப்பணிகள், சாலை போடுதல், தார் சாலை போடுதல், அந்த நேரத்தில் தார் சாலை போடுவதற்கு இயலாத காரியம். இருபத்தைந்து மேகம் வந்த பிறகு நீங்கள் தவிப்பீர்கள், எனக்கு தெரியும். அறுவடை எந்திரங்களுக்கும் என்ன மேகமூட்டம் என்று சிலர் யோசிக்கலாம். அப்பொழுது நாம் அறுவடை எந்திரங்கள் பிஸியாகிவிடும். இவையெல்லாம் நீங்கள் நினைத்து திட்டமிட்டு அறுவடை மேற்கொள்ள வேண்டும். முதிராத நெல் தானியங்களை அந்த தேதியில முதிராமல் இருந்தால் அறுவடையை மார்ச் ஐந்து தேதிக்கு மேல், ஆறாம் தேதிக்கு மேல் வைத்துக் கொள்ளலாம். ஆனால் மார்ச் பனிரெண்டிலே மீண்டும் ஒரு சுற்று மழைப்பொழிவு இருப்பதை நான் உறுதிப்படுத்துகிறேன். மார்ச் பனிரெண்டிலே இன்னும் கொஞ்சம் வலுவான நிகழ்வாக ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வரலாம் என்று எதிர்பார்க்கிறேன். மார்ச் பனிரெண்டு, பதிமூன்று, பதினாலு, பதினைந்துல இது ஏற்கனவே நம்ம நீண்டகால வானிலை அறிக்கையில் அறிவித்திருக்கிறோம். மார்ச் இருபத்தி ரெண்டிலும் ஒன்று இருக்கிறது. சூரியன் குத்துக்கதிர் வந்ததும் நிச்சயமாக ஒரு வலுவான நிகழ்வாக இருக்கும். ஆகவே மார்ச்சிலேயே மூன்று நிகழ்வு இருக்கு. முதல் தேதியில ஒன்றும், முதல் தேதி இரண்டு, முதல் ஒன்று ரெண்டு மூன்று தேதிகள்லையும், இரு பன்னிரெண்டு பதிமூன்று பதினாலு தேதிகள்லையும், இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு தேதிகள்லையும் இருக்கு. இப்படி ஏப்ரல் மேயிலும் இருக்கிறது. வெயிலும் இருக்கும், வெயில் சராசரி வெயில் இருக்கும், சராசரிக்கு கூடுதல் மழை இருக்கிறது. ஒரு சில நாட்கள் வெயில் கூடுதலாக உங்களுக்கு உணரும் கூடுதலாக காணப்பட்டாலும் கணக்கெடுத்து பார்த்தால் புள்ளி விவரங்களில் இன்றைக்கே வெப்பம் முப்பத்தி ஐந்து புள்ளி முப்பத்தி ஆறு புள்ளி ஐந்து, முப்பத்தி ஏழே தொடல, முப்பத்தி ஆறு புள்ளி ஐந்து என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது முப்பத்தி ஆறு என்பது தொண்ணூத்தி ஆறு புள்ளி எட்டு, முப்பத்தி ஏழு என்பது தொண்ணூத்தி எட்டு புள்ளி ஆறு, நூறு டிகிரி என்பது முப்பத்தி எட்டு டிகிரி. அதையெல்லாம் இன்னும் தொடவே இல்லை. ஆகவே உணரும் வெப்பம் தான் கூடுதலாக இருக்கிறது. இயல்பான இரவு நேரத்தில் இருக்கக்கூடிய குளிர், பகல் நேரத்தில் வெயில் அதிகமாக இருக்கும் பொழுது, அதாவது குளிர் சாதன அறையில் இருந்து விட்டு வெளியே வந்தால் எப்படி நாம் வெப்பத்தை தாங்குவதற்கு சிரமப்படுகிறோமோ அதே போல் இரவில் குளிரும் பகலில் வெயிலும் இருப்பதன் காரணமாக இந்த குறைந்தமா குறைந்தபட்சமாக முப்பத்தைந்து முப்பத்தாறு டிகிரி செல்சியஸ் வெப்பமே, அதாவது தொண்ணூத்தாறு புள்ளி எட்டு டிகிரி செல்சியஸ் வெப்பமே உங்களுக்கு அதிகமாக தெரிகிறது. ஆகவே மழைப்பொழிவு இருபத்தி நாலாம் தேதிக்கு பிறகு வானிலைகள் படி வானிலையில படிப்படியாக மாற்றம் ஏற்பட்டு இருபத்தி ஏழிலிருந்து மழை உறுதி, இருபத்தி ஆறிலிருந்து தூறல் உறுதி, இருபத்தி எட்டிலிருந்து கனமழை உறுதி. மா மார்ச் ஒன்று ரெண்டு மூன்று நான்குல பரவலான மழைப்பொழிவு உறுதி, ஆங்காங்கே கனமழை, ஓரிரு இடங்களில் மிக கனமழை பொழிவிற்கும் வாய்ப்பு இருக்கிறது. வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.